Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் கையெழுத்திடாமல் காலந்தாழ்த்தியதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கின் தீர்ப்பு நேற்றைக்கு வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த தீர்ப்பு குறித்தும் ஆளுநரின் நடவடிக்கை குறித்தும் நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு திராவிடர் விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு தீர்ப்பு பார்த்திருப்பீங்க. இது தமிழ்நாடு அரசுக்கு சாதகமாகவும் ஆளுநருக்கு எதிராகவும் இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த தீர்ப்பை நீதிபதி JP பார்திவாலாவும் ஆர் மகாதேவன் அவர்களும் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த தீர்ப்பினுடைய பிரதானமான ஒரு செய்தி அப்படின்னா நீங்க என்ன பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பை இப்போ நாடே இப்போ கொண்டாடிட்டு இருக்கு. இது தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் வரக்கூடிய அத்தனை ஊடகங்களும் இந்த தீர்ப்பை வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்கின்றன. ஆளுநர்கள் என்று வருகின்றவர்கள் எந்த அத்துமீறலையும் தங்களுக்கு உள்ள அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கலாம் என்ற ஒரு தன்னிச்சையான செயல்பாடுகளுக்கு கடிவாளம் போட்டிருக்கிற ஒரு தீர்ப்பு, முக்கியமாக தீர்ப்பு. 10 மசோதாவை கிடப்பில் அவர் போட்டிருக்கிறாரு. இந்த 10 மசோதாவை கிடப்பில் போடுவதற்கு திட்டமிட்டு உள்நோக்கம், அரசியல் நோக்கம், இன்னும் சொல்லப்போனால் ஒன்றிய பாஜக ஆட்சியினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை ஏற்றுதான் இந்த கவர்னர் இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. அதுவும் எல்லை மீறி சட்டமீறலை செய்திருக்கிறார். ரொம்ப கடுமையான வார்த்தைகளை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. சட்டவிரோதமான முறைகேடான நடவடிக்கை, இல்லீகல் அப்படிங்கிற வார்த்தையே பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு கவர்னராக இருக்கின்றவர்கள் அமைச்சரவையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமே தவிர அவர் தன்னுடைய கருத்துக்களை திணிக்கின்ற ஒரு அரசியல்வாதியை போல செயல்படக்கூடாது என்ற கடுமையான வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை ஒரு ஆளுநர் மீது இதற்கு முன் எந்த ஒரு தீர்ப்பும் வழங்கியதாக சரித்திரம் கிடையாது என்று சட்ட நிபுணர்கள், பத்திரிகைகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு கடுமையான தீர்ப்புகள் கருத்தை சுமந்து கொண்டு எனக்கு ஒரு ஆளுநர் ரவி ரொம்ப அமைதி காத்து கொண்டு இதை பூனை போல பதுங்கி கொண்டுதான் அவர் இன்னைக்கு இருக்கிறாரு. இதற்கு அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கைகளில் நியாயம் இருக்கிறது.
மோடியாக இருந்தாலும் அமித்ஷாக இருந்தாலும் தங்களுடைய அதிகாரத்தை முறைகேடாக எல்லைக்கு மீறி பயன்படுத்தி எப்படி வேண்டுமானாலும் நாங்கள் ஒரு ஆட்சியை நடத்த முடியும், எங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கின்றவர்களை எந்த முறைகேடு செய்தாலும் நாங்கள் அதை வீழ்த்துவோம், எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது என்ற அதிகார திமிரோடு தான் இன்றைக்கு மோடி ஆட்சியும் அமித்ஷா ஆட்சியும் நடக்குது. உடனே அமலாக்கத்துறையை உடனே அடுத்த கட்டம் ஒரு எதிர்ப்புன்னா உடனே அமலாக்கத்துறையை விடுவது, உடனே ஒன்றிய அமைச்சரை கொண்டு உனக்கு நிதி தரமாட்டேன் என்று சொல்லுவது, நான் சொல்லுகிற கருத்தை நீ ஏற்றுக்கொண்டால்தான் உனக்கு நிதி என்று சொல்லுவது, இந்த மாதிரி வந்து ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ள மிக மோசமான ஒரு இந்துத்துவ சர்வாதிகாரத்தை எப்படி ஆளுநர் செய்தாரோ அதே தான் மோடியும் அமித்ஷாவும் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த தீர்ப்பு என்பது ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு மட்டுமல்ல, இந்த அதிகார மமதை பிடித்து திரிகின்ற கூட்டத்திற்கும் நீங்க எல்லைக்கு மீறி ஆடாதீங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை சொல்லப்பட்டது.
இது ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு மட்டும் இல்லை, இது வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கைங்கிறது.
நிச்சயமாக தீர்ப்பு, நிச்சயம் தீர்ப்பு தான். நீங்க ஆளுநர் அமித்ஷாவுடைய நடவடிக்கை, ஆளுநருடைய நடவடிக்கை நீங்க தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தொல்லை கொடுப்பது, நிர்வாகத்திற்கு முட்டுக்கட்டை போடுவது, வளர்ந்து வருகின்ற ஒரு மாநிலத்திற்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ அந்த தொல்லை, சட்ட ரீதியாக ஆளுநர் பதவியை பயன்படுத்தி ஒரு பக்கம் தொல்லை, இன்னொரு பக்கம் கருத்தியல் ரீதியாக தமிழ்நாட்டுக்கு என்று சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் ஒரு நூறாண்டு வரலாறுகளை கொண்ட ஒரு நாடு, மிகப்பெரிய தலைவர்கள் பெரியார், அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், பல தலைவர்கள் எல்லாம் வந்து வாழ்ந்து அதுக்கு ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு நாட்டில் ஏதோ அந்த தத்துவத்தெல்லாம் அப்படி தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு ஒரு 5 வருஷத்துல வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு புதிய தத்துவத்தை உருவாக்குகின்ற ஒரு தமிழ்நாட்டினுடைய ஆசானாக நீயே உன்னை வரித்து கொண்டு இந்த கவர்னர் மாளிகையில ஒரு 10 சங்கிகளை உட்கார வச்சுக்கிட்டு அவன் எழுதி கொடுக்கறதெல்லாம் வந்து அப்படியே பேசிக்கிட்டு என்னமோ தமிழை தான் கரைச்சி கொடுத்த பெரிய மேதாவி மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இந்த அதிகார திமிரில் வந்ததுக்கு வந்து சரியான சாட்டை அடி, சவுக்கடி தான் அந்த தீர்ப்புகள். இப்போ கம்பராமாயணத்தை பற்றி அவர் பேசுறாரு, கம்பராமாயணத்தில் அது இருக்கு, என்ன கம்பராமாயணத்தை நீ படிச்சியா? இல்லை கம்பராமாயணத்தை படிக்கின்ற அளவுக்கு உனக்கு தமிழ் அறிவு இருக்கா? இல்லை திருக்குறளுக்கு வந்து நீ வள்ளுவருக்கு வந்து காவி உடை போத்திரியே திருக்குறள் நீ முழுசா படிச்சிட்டியா? திருக்குறளை பற்றி உனக்கு ஆய்வு இருக்கா? எவனோ ஒரு RSS காரன் எழுதி கொடுப்பான், அதை எடுத்துட்டு வந்து படிக்கிறது, உனக்கு தனக்கு அந்த தகுதி இருக்காங்கிறத பற்றி கூட கவலை இல்லை. அப்ப தன்னுடைய தகுதியை மீறி போட்ட விளையாட்டத்திற்கு சொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து முக்கியமா வந்து ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கு வந்து தெளிவான ஒரு வரையறை கொடுத்தாங்க. அதான் ஒரு மாசத்துலேருந்து 3 மாசம் தான் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள். நீ வருஷ கணக்கில் வந்து இதை போட்டு வைக்கிறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. உன்னுடைய வேலைங்கிறது வந்து அமைச்சருடைய முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு நடக்கிறது தான். நீ உன்னுடைய அமைச்சரவை முடிவுக்கு வந்து ரோட் பிளாக், அதுக்கு வந்து முட்டுக்கட்டை போடுகின்ற எந்த வேலையும் வந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்னும் சில கடுமையான வார்த்தையெல்லாம் வந்து போடுற, நீ மானார்க்கு மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கீங்க அவங்களெல்லாம் வந்து எல்லை மீறி போறாங்க என்ற கடுமையான வார்த்தையெல்லாம் வந்து அவங்க போட்டு, இதுல சிறப்பு என்னன்னா, இவர் கையெழுத்து போட மறுத்த அந்த 10 மசோதாவுக்கும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அது வந்து ஓகே சொல்லிடுச்சு. இப்போ அந்த ஓகே சொன்னதுனால என்ன விளைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக நீங்கள் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தை எடுத்துங்க. தமிழ்நாட்டில் வந்து 22 பல்கலைக்கழகம் இருக்குது. அதில் வந்து 9 பல்கலைக்கழகத்துக்கு இந்த ஆளுநருடைய இந்த குளறுபடினால துணைவேந்தரை போட முடியல. இந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் தான் துணைவேந்தரை போடுவேன், நான் தான் வந்து கமிட்டியை நியமிப்பேன், இது இந்த அதிகாரம் பூரா என் கையில் இருக்கு என்று சொல்லி பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தையே முடக்கி வைத்திருந்தாரு.
இல்ல, பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரா வந்து ஒரு மாநில அரசு பரிந்துரை செஞ்சிற ஒரு ஆளத்தானே போடணும், அதான மரபா இருந்துச்சு.
அப்படிதான் இருந்தது இதுவரை வழக்கம், அப்படிதான் இருந்தது. ஆனா இவர் வந்து இந்த வேந்தர் அப்படிங்கிற பதவி தான் கையில இருக்கு, அந்த வேந்தருங்கிற அதிகாரத்தை வச்சு நான் எது வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறத பயன்படுத்தி இவர் வந்து அந்த பல்கலைக்கழகத்தை வந்து கண்ட்ரோல் வந்து தன்னுடைய கையில அவர் எடுத்துக்கிட்டார். இதனால வந்து பல பல்கலைக்கழகத்துல வந்து குழப்பங்கள் எல்லாம் வந்தது. பல பல்கலைக்கழகங்கள் வந்து பல்கலைக்கழகங்களை வந்து முடங்கி போனது. பல்கலைக்கழகத்துல துணைவேந்தராக இல்லாத காரணத்தினால மாணவர்கள் வந்து பட்ட படிப்பு வாங்க முடியல, PhD டிகிரிக்கு வந்து புது மாணவர்கள் வந்து பண்ண முடியல, பல்கலைக்கழகத்தினுடைய எக்ஸ்பான்ஷன் விரிவு திட்டத்தை வந்து அவங்க செயல்படுத்த முடியல. அப்ப பல விஷயங்கள்ல வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டார். அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை போட்டு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக வந்து கவர்னரை நீக்கிற ஒரு மசோதா, அந்த மசோதா கவர்னரை வந்து நீக்கிற மசோதா இருக்குங்கிறதுனால தன்னுடைய பதவி போகிறதால அதுக்கு நீ ஒப்புதல் கொடுக்காம வச்சிருந்த. இதோட பெரிய வேடிக்கைன்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி மீன்வளத்துறைக்காக ஒரு பல்கலைக்கழகத்து மசோதா கொண்டு வந்து அதுக்கு ஜெயலலிதா பேர் சொல்லணும்னு சொன்னார்.
ஜெயலலிதா
அந்த மசோதாவை நீ கிடப்பில் கொண்டு வச்சிருந்த. இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த மசோதாவுக்கு இப்ப கலைஞர் ஸ்டாலின் வந்து அனுமதி வாங்கி கொடுத்துருக்காரு நீதிமன்றத்தின் வழியா, நன்றி செலுத்தினதுக்கு. இது இல்லாம அவரும் இந்த வாய்மொழிக்கு தான் இருக்கிறார். இப்ப அந்த மசோதா சேர்த்தா வருது. இந்த ரெண்டு மசோதா ஏன் கொடுக்குறாருன்னா, பல்கலைக்கழகத்துடைய அதிகாரங்கள் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது அப்படிங்கிறத தான் அவர் வந்து வச்சிருக்கிறார். இப்ப என்னாச்சு, பல்கலைக்கழகத்துல வந்து இவர் தலையிடவே முடியாது. இப்ப முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கவங்க தான் வேந்தர்.
இல்ல, பல்கலைக்கழகத்தின் இதுல வந்து ஆளுநர் இனிமேல் தலையிட முடியாது, வேந்தராக முதலமைச்சர் தான் நீடிப்பார்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. உங்களை மாதிரி உங்க வந்து தீர்ப்பை கொண்டாடுறீங்க. ஆனால் இது வந்து ஒரு 4 வருடமா ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு கிடைச்ச வெற்றி. அப்போ இந்த 4 வருடங்கள்ல வந்து வேந்தராக இருந்து பல்கலைக்கழக துணைவேந்தராகவோ மற்றவங்களை வந்து நியமிச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து வேந்தராக வர வந்து முதலமைச்சர் அதை வெளியே நீக்குவாங்களா?
இப்ப பல்கலைக்கழகத்தை வந்து இவர் இருக்கிற வேந்தர்களை நீக்குவதற்கு முதலமைச்சருக்கு இப்ப அதிகாரம் உண்டு. அவர் வந்து புதிய துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு இவருக்கு அதிகாரம் உண்டு. ஏற்கனவே இந்த RN Ravi சேலத்துல பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த ஒரு சங்கி, அந்த சங்கி வந்து துணைவேந்தராகவே இருந்துக்கிட்டு, அப்புறம் ஜெயராமன் நினைக்கிறேன், துணைவேந்தராகவே இருந்துக்கிட்டு அவர் பேரலாக இன்னொரு கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருந்தார். இது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் மீது கிரிமினல் குற்றச்சாட்டப்பட்டிருக்கு. அது மாதிரி இல்லாமல் வந்து அவரால் வன்கொடுமை தடுப்பு சட்டம், சாதியை பற்றி பேசினார் இருந்தாலும் வன்கொடுமை தடுப்பு சட்டமும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்படி ஒரு ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒருவரை எந்தவித நடவடிக்கை எடுக்காம அவர் ஒரு சங்கிங்கிறதுனால அவர் காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ வந்து இப்போ முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் வந்ததுனால இவங்க எல்லாமே அந்த எல்லா துணைவேந்தர்களையும் நீக்கிவிட்டு புதிய துணைவேந்தரை போடுவதற்கும், அதனால தேர்வு குழுவில் வந்து ஒரு யூஜிசி நாமினி, பல்கலைக்கழக மானியக்குழு நாமினி தான் ஒருத்தர் இருக்கணும்னு சொன்னாங்கல்ல, அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை,
எந்த கல்வி தகுதியும் இல்லாதவர்கள் கூட போட்டுக்கலாம்.
அதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த தீர்ப்பு மூலம் தமிழ்நாடு அரசு கிடைச்சது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்போ நிறைய பல்கலைக்கழகத்துக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழறிஞர்களை, தமிழ் உணர்வாளர்களை துணைவேந்தராக போடுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, அதிகாரம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு இதன் மூலம் வந்திருக்கு.
142வது பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றமே வந்து அந்த 10 மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டாங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரியும், ஆளுநராக இருந்த RN Ravi இந்த 4 வருடங்கள்ல தன்னுடைய கடமையை எதுவுமே செய்யாம இருந்தாரு. ஏன்னா அவருங்க சொல்றாங்க, அந்த 10 மசோதா மேல நீங்க உட்காந்துக்கிட்டீங்க, இதே வார்த்தையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்துறாங்க. அப்படிங்கும் போது ஆளுநர் தன்னுடைய கடமையை செய்யல அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்காங்க.
கடமையை செய்யணும் இல்லை, கடமையை வந்து சட்டவிரோதமான கடமையை செஞ்சிருக்காருன்னு சொல்லுது. கடமை செய்யணும்னு சொல்ல, இல்லீகல், சட்டவிரோதமான நீ செயல்பட்டிருக்க.
இல்லை, ஏன் இதை கேட்குறேன்னா, இல்லீகலா நீங்க செஞ்சிருக்கீங்க, கடமையும் நீங்க செய்யல அப்படின்னு. ஏன்னா இந்த 67க்கு பிறகுதான் வந்து ஆளுநர்கள் வந்து மாநில அரசு மீது அத்துமீறி கருத்து சொல்றதையோ அவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதையோ தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு 67க்கு பிறகு. அதே காலகட்டத்தில் வந்து அண்ணா வந்து இந்த ஆளுநர் பதவியே தேவையில்லைன்னு நாடாளுமன்றத்துல சொன்னாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு வந்து அண்ணா வந்து இந்த ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படிங்கிறத நோக்கி போறதுக்கு ஒரு வழிவகுக்குமா? அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது ஆளுநர் பதவிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறத ஒரு கருத்து, அது திராவிட இயக்கம் தான் தொடர்ச்சி சொல்லிட்டு இருக்கு. இப்ப பிரச்சனை சொன்னா, ஆளுநர்கள் வந்து எப்படி முறைகேடாக வந்து பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் வந்து ஒரு கட்சியை சார்ந்தால், இப்ப நியமிக்கப்படுகின்றவர்கள்லாம் பிஜேபியில வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கட்சியிலேருந்து பதவி கொடுக்கணும்னு சொன்னா உடனே ஆளுநர் பதவி அவங்களுக்கு தயாராக இருக்கு. அது மாதிரி கட்சிக்காரங்களை வச்சு இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2 ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து இறக்கி விட்டாங்க. ஒருத்தர் வந்து அண்ணாமலைன்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார், இன்னொருத்தர் இந்த இவர் ரவின்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார். அந்த ஐபிஎஸ் அதிகாரி அரசுக்கு வந்து அன்றாடம் வந்து குடைச்சல் கொடுக்கறது, இந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து இப்படி ஒரு குடைச்சல் கொடுக்கறது.
இன்னைக்கு அந்த 2 IPS அதிகாரிகளுடைய ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க.
முற்றமிழ் வந்து கேள்வி தெருவில் நின்றுக்கிறாங்க. இப்போ எங்கே போகிறது அடைக்கலம் பண்ணுறது தெரியாமல் நிற்கிறாங்க. இது என்னன்னு சொன்னால் ஒரு நேர்மையான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அதீதமான நடவடிக்கைகளை எடுத்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கூட ஆளுநர்கள் வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதில் வந்து கட்சிக்காரர்கள் நியமிக்கப்பட்டாங்க. முறைகேடுகள் நடந்தது. முறைகேடுகள் நடந்தது அப்படிங்கிறத விட பொதுவான சில பண்புகள், அதாவது அரசாங்கத்தினுடைய இந்த மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறது, இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கைக்கு எதிராக தன்னை ஒரு பிரச்சாரராக மாற்றிக்கிட்டு பிரச்சாரம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆளுநர்கள் இல்லை, நேர்மையானவங்க இருந்தாங்க. இப்போ 90-91 வந்து பர்னாலா, சுர்ஜித் சிங் பர்னாலா தமிழ்நாட்டுடைய ஆளுநர்.
அப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லியிலேருந்து 356 பிரிவை கையெழுத்து போட மறுத்துட்டார்.
ஆமா.
சஞ்சய் பர்னாலா மறுத்தார். அவர் மறுத்ததுனால வெங்கட்ராமன் குடியரசுத் தலைவர் அவர் வந்து அதர்வைஸ் ஆளுநர் கையெழுத்து போடலாம், அதர்வைஸ் பிரசிடென்ட் கையெழுத்து போடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை முதல் முதலாக இந்தியாவில் பயன்படுத்தி ஆர் வெங்கட்ராமன் டெல்லியில் உட்காந்துருக்காரு. அவர் தமிழ்நாட்டுக்காரர் தான் சொல்றாங்க, தமிழர் தான் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் பஞ்சாபிலிருந்து வந்த ஒரு ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசை கலைக்கிறது முறை இல்லைங்கிறாரு. ஆனா தமிழ்னு சொல்லிட்டு இருக்கிற பிரசிடென்ட் என்ன பண்ணாருன்னா உடனே கையெழுத்து போட்டு கலைச்சாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து வேற ஒரு ஸ்டேட்டுக்கு பீகாருக்கு மாத்துனாங்க பர்னாலாவை. அவர் சொன்னாரு தன்மானத்தோட எனக்கு கவர்னர் பதவி வேண்டாம்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போனார். அது மாதிரியான கவர்னர்களும் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி சென்னாரெட்டி ஜெயலலிதா காலத்தில் இருந்தவர். சென்னாரெட்டி கவர்னரை தமிழகத்திலிருந்து மாற்ற வேண்டும் என்று ஆளுநர் உரையில ஜெயலலிதா முதலமைச்சர் எழுதி கொடுத்து, அரசு எழுதி கொடுத்து அதே சென்னாரெட்டியை படிக்க வச்சாங்க ஜெயலலிதா. ஆளுநருடைய அந்த அடக்குமுறையை ஜெயலலிதாவும் ஒரு அந்த அம்மாவும் முதலமைச்சர் இருக்கிறப்ப பெரிய யுத்தம் நடத்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு புரட்சி தலைவர் படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கவங்கலாம் இன்னைக்கு ஆளுநருக்கு வந்து அதிகாரம் இல்லை, அவங்களுக்கு வந்து மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையில அவங்க குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்துங்கிறப்ப வாயை மூடிட்டு பிளாஸ்டிக் ஒட்டிட்டு கம்மன் உட்காந்துருக்காங்க.
ஆமா, நேற்று சட்டமன்றத்துல எல்லா கட்சிகளும் ஆளுநர் இந்த தீர்ப்பை வந்து வரவேற்று பேசும்போது பிஜேபியோட சேர்ந்து அதிமுக மௌனமா இருந்தது. ஏன்னா 67% இடஒதுக்கீடுக்கு வந்து சட்ட பாதுகாப்பு கொடுத்தது அதிமுக, ஜெயலலிதா.
ஆமா,
அது மாநில சுயாட்சியை பேசிக்கிட்டு இருக்கிறவங்க தான். அப்படி இருந்து இந்த ஏன்னா போன இதுல பன்வாரிலால் புரோஹித் கவர்னரா இருக்கும்போது அதிமுக வந்து பாதிக்கப்பட்டாங்க. அப்படி இருந்து இங்க மௌனமா இருக்கிறதுக்கு முன்னாடியே காரணம் என்ன, அது பின்னணி என்ன பாக்குறீங்க?
காரணம்னு சொன்னா அவர் அரசியல் சந்தர்ப்பம் தான். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீட்டுக்காக வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்காரு முதலமைச்சர். இந்த கூட்டத்தில் நாங்கள் புறக்கணிக்கிறோங்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறார்.
பிஜேபியும் புறக்கணிக்குது.
பிஜேபி புறக்கணிக்குது. அவன் ஆரம்பத்தில் நீட்டை ஏற்றுட்டு இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட போய் எந்த முகத்தோட போய் பார்ப்பாரு முதலமைச்சர்? நான் நீட்டை ஒழிக்கிறதுக்கு கையெழுத்து போடுறேன்னு சொன்னார்ல, அதுக்காக நடத்துகிற ஒரு நாடகம் அப்படின்னு அவர் இவர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இப்போ யாரு நாடகம் நடத்துனது? இப்ப நீட்டு வந்து காங்கிரஸ் திமுக தான் கொண்டு வந்தது, திமுக தான் கொண்டு வந்ததுன்னு ஒரு பிரச்சாரத்தை, தப்பான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல நீட்டுங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போனப்ப நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் என்ன சொன்னாங்கன்னா, விரும்புகிற மாநிலங்கள் இதை அமல்படுத்தலாம், விரும்பாத மாநிலங்கள் அமல்படுத்த வேண்டாம். அப்ப நீட் அமல்ல இருந்தப்ப கூட தமிழ்நாடு வந்து அதை அமல்படுத்தல, கலைஞர் அமல்படுத்தல, ஜெயலலிதாவும் அமல்படுத்தல. அதுக்கப்புறம் அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போனோன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நீட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நீட்டு முடிஞ்சு போச்சு. அப்படி இருந்த சட்டம் கூட மாநில அரசு விரும்பினால்தான் அமல்படுத்தலாம் தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு நீட்டுக்கு வந்து மீண்டும் உயிர் கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா பிஜேபி மோடி ஆட்சி வந்துதான். அதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போன ஒரு வழக்கு உயிர் கொடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து அதை நடத்துறது வந்து மோடி ஆட்சி. நீங்க மோடி ஆட்சியை வந்து கண்டிக்கிறதுக்கு தயாரா இல்லை.
இப்ப குடியரசுத் தலைவர் தான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றின தீர்மானத்துக்கு நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஒன்றிய ஆட்சி குடியரசுத் தலைவர் வழியாக தான் அறிவிச்சிருக்கு. நீ நியாயமா நீ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய ஆட்சி மறுத்த ஒன்றிய ஆட்சி தான் நீ வந்து கண்டிக்கணும். இன்னும் சொல்ல போனா சட்டசபையில இந்த நீட்டு விலக்கு மசோதாவுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டது எடப்பாடி. நீங்களே ஆதரிச்சு ஓட்டு போட்ட ஒரு மசோதாவுக்கு ஒன்றிய ஆட்சி நிராகரிக்குன்னு சொன்னா நீ நியாயமா அவங்கள தானே கண்டிக்கணும். அப்ப நீங்க போய் ஸ்டாலினை போய் கண்டிச்சு பேசுறதுல என்ன நியாயம் இருக்கு உங்களுக்கு? அப்ப எவ்வளவு கீழ்த்தரமான அற்ப அரசியல். இன்னும் சொல்ல போனா நாடகம் நடத்துறது யாரு? எடப்பாடி பழனிசாமியுடைய அமைச்சரவை நீட்டு விலக்கு கோரி சம்பிரதாய ரீதியாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வந்து ஒன்றிய ஆட்சிக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய போது உங்களுடைய முடிவை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு அங்கிருந்து பதில் அனுப்பி அந்த பதிலை மக்களுக்கு தெரியாம ஒரு வருஷம் இல்லையா ரகசியமா மூடி மறைச்சு நீதிமன்றத்துல வழக்கு வருதுங்கிறப்ப குடியரசுத் தலைவர் வந்து இப்படி ஒரு மறுப்பு வந்திருக்குன்னு நீதிமன்றத்தில் அஃபிடவிட் பண்ண யோகியர் தான் எடப்பாடி பழனிசாமி. நீ வந்து இவரை வந்து பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு? நீங்க 3 மாசம் வழியும் பிஜேபி எதிர்த்துக்கிட்டு பிஜேபியோட ஒட்டு இல்லை உறவு இல்லை அப்படிலாம் வீரவசனம் பேசிட்டு இப்ப இங்கிருந்து வந்து இப்ப வந்து பிஜேபிக்கு நீங்க அடக்கி வாசிட்டு ஒத்து வரணும்னா மக்களை நீங்க மடையரா நினைக்கிறீங்களா? நீங்க திரும்புற இடமெல்லாம் மக்கள் மாதிரி மாதிரி ஓட்டு போட்டுட்டே இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப இவங்க நடத்துற அரசியல் சந்தர்ப்ப விளையாட்டுகளுக்கு ஏற்ப மக்களை வந்து மடையர்களாக்குகின்ற ஒரு நடவடிக்கை வந்து மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இந்த சட்டசபையில வந்து அதிமுக மௌனமா இருந்தது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இன்னொன்று வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரையே மாத்திட்டு தமிழகம்னு சொல்லணும் அப்படிங்கிறது, திராவிடம்ங்கிறதே ஒண்ணு இல்லை அப்படிங்கிறது, வள்ளலார் வந்து சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம், இப்படி தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்த சித்தாந்தத்துக்கும் எதிரான கருத்துக்களை வந்து ஆளுநர் RN Ravi சொல்லிட்டு இருந்தார்.
அவரு
நேற்றைக்கு தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாது, அவருக்கு தன்னிச்சையான அதிகாரம் எதுவுமே இல்லை, மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை வந்து கேட்டு நடக்கிறது தான் ஆளுநருடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்புக்கு தான் இப்படி சொல்லியிருக்கா, தன்னிச்சையா எந்த அதிகாரம் இல்லைன்னு. இதை மாதிரி கருத்துக்கள் இது சொல்றதுக்கு கூட உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அது வந்து எந்த ஆளுநரும் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து மக்கள் மீது வந்து திணிக்கிற வழக்கங்கிறது கிடையாது. அப்ப இவர் வந்து ஏதோ வந்து மக்களை திருத்த வந்த ஏதோ அவதாரம் எடுத்து தமிழ்நாட்டில் வந்து வந்திருக்கிற மக்களை திருத்த வந்திருக்கிற ஒரு தூதர் மாதிரி
இல்ல, தன்னிச்சையா நீங்க கருத்து சொல்றதுக்கு சட்டத்துல இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த கருத்துக்களை பற்றி இதுல சொல்லலை. ஆனா அப்படி பேசுறது தவறுங்கிறோம். அந்த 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 கருத்தை நீ கவர்னர் பேசுறது தப்பு. நீ அந்த கருத்துக்களை கூட வந்து ஒரு அரசனுடைய கருத்தை எதிர்த்தா நீங்க பேசுறீங்க. நீங்க கவர்மெண்ட்டுடைய பாலிசிக்கு துணையா இருந்து உதவி செய்ய வேண்டியதான் உங்க வேலையை தவிர நீ வந்து புதிய கருத்துக்களை உருவாக்குறதுங்கிறது உனக்கான வேலை இல்லை. இவர் சட்ட ரீதியாகவே ஒரு தப்பு பண்ணியிருக்காருங்கிறதுக்கு சொல்ற உதாரணம் பண்ணீங்கன்னா, இப்ப வந்து என்ன சொன்னார்னா, தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடுறாங்க சட்டசபையில, கடைசியில தேசிய கீதம் பாடுறாங்க. இவர் வந்து முதல்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து இல்லாம தேசிய கீதத்தை பாடணும் அப்படின்னு சொல்லி சட்டசபையை 2 தடவை புறக்கணிச்சிருக்கிறாரு. அப்படியே ஒரு மாநிலத்திற்கென்று ஒரு ஒரு வாழ்த்தை உருவாக்குவதற்கு சட்டத்துல உரிமை உண்டு. அந்த அந்த அடிப்படையில மாநிலத்தினுடைய ஒரு வாழ்த்து பாடலை வந்து அது பாடுது. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, அது ஜனகணமனமும் பாடணும் அப்படின்னு சொல்றது மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் வந்து நாங்க அங்கீகரிக்கல, அதுதான் நீ சொல்ல வர நீ.
தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல்ல இடம்பெற்ற வரியை கூட நீக்கிட்டு பாருங்க.
அது கூட நீக்கிட்டு பாருங்க, அது 2 தடவை நீக்கிறீங்க.
ஆளுநர் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சி.
அடுத்து வந்து ஆளுநர் உரை வந்து அரசு தயாரிக்க வேண்டிய உரை, அந்த உரையை அப்படியே படிக்க வேண்டியவர் சட்ட ரீதியாக நீங்க செய்ய வேண்டிய கடமையை உரையை படிக்காம வெளியேறீங்க. அது முதல்ல பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர் இந்த வரிகள்லாம் நீக்கிட்டு நீங்க வந்து வேற ஒரு வரிசையில் வச்சு பாரதியார்லாம் வச்சு கொண்டு வந்து பேசுனீங்க.
திராவிட மாடல்ங்கிற அந்த வார்த்தையே சொல்லாம
வார்த்தை எடுத்து நீங்க அது வந்து அது பேசுனீங்க, வெளியேற்று நடத்துறீங்க. ஆனா தமிழ்நாடு அரசு ஒரு ஆளுநருக்குள்ள மரியாதை அங்கீகாரம் அத்தனையும் சட்ட ரீதியாக கொடுத்துச்சு. ஒரு வரவேற்பு கொடுத்தது, நேராக போய் அவர்கிட்ட கொடுத்தாங்க. உங்கள்கிட்டயே ஆளுநர் உரையை கொடுத்தாங்க. அந்த ஆளுநர் உரையை பார்த்து நீங்களும் ஒப்புதல் கொடுத்தீங்க. அந்த ஒப்புதல் கொடுத்துட்டு நீங்க இங்க வரீங்க, வந்து பேசுறப்ப இங்க வந்து ஒரு நாடகத்தை நீங்க வந்து அரங்கேற்றுறீங்க. அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அங்க என்ன சொல்றாருன்னா, இந்த கருத்துக்களை அவருடைய பேச்சை வந்து இந்த சபைக்குள்ள ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப சட்ட ரீதியாக தமிழ்நாடு அரசு வந்து ஆளுநர் உரைக்கு சட்டசபையில் இடம் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் தனக்குள்ள ஜனநாயக உரிமையை பயன்படுத்தி அங்க பேசியிருக்கிறார். இப்ப தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள்ல எல்லாமே இவர் பேசினதுக்கே ஒன்றிய ஆட்சியே எடுக்கல. இப்ப செந்தில் பாலாஜியை வந்து திடீர்னு அமைச்சரிலிருந்து நீக்கினார். அது ஒரு கவர்னருக்கான அதிகாரம் இல்லை. இதை அமித்ஷாவே ஒத்துக்கல. இரவோடு இரவாக அந்த வந்து ரிவோக் பண்ணார். அதுக்கப்புறம் பொன்முடிக்கு வந்து அமைச்சர் பதவியை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இந்த நீதிமன்ற சட்ட ரீதியான தலையீடுகள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பதவி அமைக்கிறதுக்கு கொண்டு வந்தார். அப்போ உன்னுடைய ஒன்றிய ஆட்சி, உன்னுடைய எஜமானர்களே மிஞ்சுகின்ற விசுவாசியா தான் நீ வந்து அதில் செயல்பட்டது இருக்கீங்க. அது மாதிரி வள்ளலாருக்கு வந்து பண்ணீங்க, வள்ளுவருக்கு வந்து காவி உடை போட்டீங்க. அப்புறம் வந்து இங்க தில்லைக்கு போய் தலித்துகளுக்கு போய் பூணூல் போட்டு பூணூல் பண்ணீங்க. அங்க குழந்தை திருமணத்தை வந்து நியாயப்படுத்தி வந்து அங்கே பேசுனீங்க.
குழந்தை திருமண இதை நியாயப்படுத்தும்
இப்படி வரும் எக்க தமிழ்நாடு முழுது இவரோட மாரடிக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு.
இல்லை. இது வந்து நேத்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு வச்ச குட்டா இல்லைன்னா ஒன்றிய அரசுக்கு கொடுத்த குட்டு தான்.
ரெண்டு பேருக்கு சேர்த்த கூட்டு தான். நீங்க எல்லை மீறாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு எல்லைக்குள்ள நில்லுங்க, எல்லை மீறாதீங்க. இப்ப ஆளுநர் வந்து இவ்வளவு நடவடிக்கை செஞ்சப்ப என்றைக்காவது நீ எல்லையை வந்து ஊக்குவித்துக் கொண்டுதான் இருந்தது. அமித்ஷாவும் மோடியும் ஒரு பெண்ணிலிருந்து ஊக்குவிச்சிருந்தாங்க. இங்க அவருடைய பாஜகவுடைய அந்த பிரச்சார பீரங்கிகள்லாம் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, இவங்க எல்லாம் ஒவ்வொரு ஆளுநருடைய நடவடிக்கையை வந்து தொலைக்காட்சியில உட்காந்துக்கிட்டு நியாயப்படித்தானே பேசியிருந்தாங்க.
இல்லை, அவங்க ஆளுநருடைய இது நியாயப்படுத்தி ஆர்டிகல் 200ல வந்து ஆளுநருக்கு எந்த காலக்கெடுவும் நிர்ணயிக்கல. அவர் வந்து 3 மாசம் வச்சுக்கலாம், 3 வருஷம் வச்சுக்கலாம் தான் பேசிட்டு வந்தாங்க இது வரைக்கும்.
ஆமா ஆமா.
நேற்றைக்கு பிறகு அதை எப்படி பேசுவாங்கன்னு தெரியல.
அப்ப அந்த காலக்கெடு வைக்கல அப்படிங்கிறத வந்து பாசிட்டிவா எடுத்துக்கணும். அது என்ன வந்து ஒரு ஆளுநர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெரிய மனுஷன் வருவான், அவன் வந்து நியாயமா வந்து பார்க்குவான். அதனால அவருக்கு போய் நம்ம ஒரு ஆளுநர் பதவியில் இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய மனிதர்களுக்கு நம்ம காலக்கெடு வைக்கக்கூடாது, அவங்க நியாயமா நடந்துப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் காலக்கெடு வைக்காம விட்டாங்க. ஆனா இப்ப பெரிய மனிதர்கள்லாம் வரல, சிறிய மனிதர்கள்லாம் வந்துட்டாங்கிறதுனால நீதிமன்றம் வந்து இப்ப காலக்கெடு வச்சு 3 மாசத்துக்குள்ள செய்யணும்னு இப்ப கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்துச்சு. இப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலம் ஆளுநர் என்ன சாதிச்சிருக்காருன்னு சொன்னா, அத்துமீறி ஆளுநர்கள் செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சட்ட ரீதியான ஒரு தெளிவான விளக்கத்தை நாட்டுக்கு பெற்றுக்கொள்வதற்காக ஆளுநர் இத்தனை முறைகேடுகளை செஞ்சு ஒரு நல்ல சட்டத்தை தீர்ப்பை ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல அனைத்து இந்தியா மாநிலங்களுக்கும் இன்னைக்கு பெற்று தந்திருக்கிறார்.
இல்லை, இது வந்து இறுதி தீர்ப்பா? ஏன்னா அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு போவேன் அப்படின்னு வாய்ப்பு இல்லைங்களா?
இதுக்கு மேல கிடையாது. இது வந்து இறுதி தீர்ப்பு தான். இறுதி தீர்ப்பு.
இறுதி தீர்ப்பு தான். நிறைவா ஒரு கேள்வி. 1994க்கு முன்னாடி வந்து மாநில அரசை இஷ்டத்துக்கு மத்திய அரசு கலைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு பிறகு மாநில அரசை வந்து இஷ்டத்துக்கு கலைக்கிறது முடியாம ஒரு இது இருந்தது, ஒரு சட்டம் தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு பிறகு அது மாதிரி வந்து இந்த தீர்ப்பு, நேற்றைக்கு வந்த தீர்ப்பு, ஒரு மாநில அரசு மீது, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மீது ஆளுநர்கள் அத்துமீறி இனிமேல் வந்து தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பை பெற்று தந்திருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது ஆளுநர்கள் என்பவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட அதிகாரங்கள் வந்து வரையறுக்கப்படாம இருந்த ஒரு அம்பிகுவஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, ஒரு குழப்பமான ஒரு இடம் இருந்துச்சு. அந்த குழப்பமான அந்த சட்ட பகுதியை வந்து ஆளுநர்கள் தங்களுடைய சுயநலத்துக்கும் அதிகார அத்துமீறலுக்கும் பயன்படுத்துறப்ப அதற்கு சரியான ஒரு திட்டவட்டமான விளக்கத்தை கொடுத்து, நீ ஆஸ் லாங் அஸ் பாசிபிள் அப்படின்னா அது 3 மாசம்தான் அதுக்கு வரையறை, நீ வந்து அமைச்சரவையுடைய முடிவுக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணும், நீ வந்து தனியாக அவருடைய வந்து செய்வதற்கு உனக்கு இடம் கிடையாது என்று ஆளுநர்கள் என்பவர்களுடைய அதிகாரத்தை வந்து திட்டவட்டமாக வரையறுத்து கொடுத்திருக்கிற ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் அது வந்து
ஆளுநருடைய அதிகார அந்த விஷப்பொருட்கள் புடுங்கப்பட்டிருக்கு அப்படின்னு
அல்ல அவங்களுடைய அதிகாரம், அவங்களுக்கான அதிகாரம் எது அப்படிங்கிறத வந்து வரையறுக்கப்படாத, இது வரையறுத்து கொடுத்திருக்கிற ஒரு சாதனை வந்து தமிழ்நாடு அரசு வந்து இன்றைக்கு இந்தியா முழுதும் அது வந்து செய்து காட்டியிருக்கிறது.
வரையறுத்திருக்காங்க. இந்தியா முழுவதும் செய்து காட்டியிருக்கு அப்படின்னு. ஏன்னா கேரளால வந்து இதே மாதிரி 7 மசோதாக்கள் வந்து 33 மாதமா ஆளுநர் வந்து கையெழுத்து போடாம வச்சிருக்கிறாரு. நேற்றைக்கு இந்த தீர்ப்பு அதுக்கும் வழிவகுக்கும்.
அது சொல்றாங்க. பஞ்சாப்ல வந்து நம்ம ஒரு தீட்சித் வந்து அப்ப இங்க தமிழ்நாட்டு கவர்னர் அவர் வந்து சட்டசபை கூட்டத்துக்கு முதலமைச்சர் சொன்னதுக்கும் அவர் வந்து ஒத்துக்காம பல முறைகேடுகள் செஞ்சார்.
விரைவில். ஆமா, பன்வாரிலால் புரோஹித்
அதுக்கு ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த கவர்னருக்கு எதிர்ப்பு வந்து நிறைய வந்திருக்குங்க. அதாவது நிறைய கமிஷன் வந்து இதை சொல்லியிருக்கு. சர்க்காரியா கமிஷன் 1987, வெங்கடாசலையா கமிஷன் 2002, பூச்சி கமிஷன் 2010, இவைகள் எல்லாமே ஆளுநருக்கான இந்த as long as possible அப்படிங்கிறத வந்து நிறைய வரையறுக்கணும், இதை வந்து முறைகேடாக பயன்படுத்துறாங்க, இத்தனை ஆணையம் சொல்லியிருக்கு. ஆனா அது யாருமே வந்து கண்டுக்கல, கவலை எடுத்துக்கல. இப்ப தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அது தடுத்து வழக்கு தொடர்ந்து தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு சாதனையை படைத்திருக்கிறது.
இது திமுக அரசனுடைய ஒரு இடைக்கால வெற்றி நினைக்கலாம். நிரந்தர வெற்றி வந்து ஆளுநருங்கிற பதவியே கூடாது என்கிறது தான்.
இது இடைக்கால வச்சுக்கிட்டேங்க, நிரந்தரமா இந்திய அரசியலமைப்புல ஆளுநர்.
இல்ல, ஆளுநர் பதவி இருக்கிற வரைக்கும் இது நிரந்தரமான இது.
ஆமா,
ஆனா ஆளுநர் பதவியே வேண்டாம் என்பதுதான் திமுகவினுடைய ஒரு நேரத்துக்கு கருத்து போயிருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும், காத்திருப்போம், போராடுவோம்.
நன்றி.